வணக்கம் நண்பர்களே. டாடா நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா nano காரை திரும்ப இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆனால் வந்து இந்த முறை பெட்ரோல் காராக இல்லாமல் ஒரு எலக்ட்ரிக் காராக விற்பனைக்கு வந்து வரப்போகுது. தற்போதைக்கு இந்தியாவில் வந்து ஒரு எலக்ட்ரிக் கார்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா டாட்டா தான் வந்து ஜாம்பவானாக வந்து இருக்காங்க. ஏன்னா வந்து nano, டிகாரு இந்த மாதிரி அதிகமான கார்களை டாட்டா தான் வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் திடீர்னு நானோவை ஏன் வந்து உள்ளே கொண்டு வர பார்க்குறாங்க அப்படின்னா அங்கே தான் விஷயம் இருக்குது. எம்ஜி நிறுவனம் வந்து ஊலிங் அப்படிங்கிற ஒரு பிராண்டில் ஏர் அப்படிங்கிற ஒரு காரை இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த கார் வந்து அடுத்த வருஷம் விற்பனைக்கு வந்துருச்சுன்னா விலை குறைந்த ஒரு எலக்ட்ரிக் காராக வந்திருக்கும். அதே மாதிரி இது வந்து ஒரு மைக்ரோ இவி காராக தான் வந்திருக்கும். ரொம்ப குட்டி காராக, நானோவை விட சின்ன சைஸில் தான் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அப்படி இருக்கும் சூழலில் வந்து இந்த இவி மார்க்கெட்டை வந்து விட்டுறக்கூடாது, தொடர்ந்து தங்கள் கைவசம் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக டாட்டா பார்த்தீங்கன்னா நெக்ஸான் மற்றும் டிகார் காரோடு சேர்த்து புதிய nano காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. நானோக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா டாட்டாவில் வந்து டியாகோ அப்படிங்கிற ஒரு கார் இருக்குது. அந்த காரையும் வந்து எலக்ட்ரிக் காராக வந்து 2023 எலக்ட்ரிக் வேரியண்ட்டை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்துருவாங்க. அந்த கார் வந்த பிறகு அதற்கு அடுத்து தான் பார்த்தீங்கன்னா nano காரில் வந்து எலக்ட்ரிக் கார் வேரியண்ட் வந்து வரப்போகுது. இப்போ இந்த கார் வந்து எவ்வளோ ரேஞ்சு போகும் அப்படிங்கிறத மட்டும் தற்போது வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 200லேருந்து 250 கிலோமீட்டர் ரேஞ்சு போகிற மாதிரி இந்த புதிய nano காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்களாம். ஒரு புறம் nano, இன்னொரு புறம் வந்து ஊலிங்கில் வந்து ஏர் அப்படிங்கிற காரு. ரெண்டு காருமே பார்த்தீங்கன்னா செம்ம போட்டியாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. பட் இந்த ரெண்டு காரில் ப்ரைஸுங்கிறது இந்தியாவில் ரொம்ப முக்கியம். எது ரொம்ப விலை கம்மியாக விற்பனைக்கு வருதோ அந்த கார் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நன்றி.